Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்டிலலாம் பண்ணுற மாதிரி பிரிஞ்சி ரெசிபி தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். பிரிஞ்சி கூட onion raita and potato chips வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு தேவையான வெஜ்ஜஸ்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா 3 கீரி வச்சுருக்கேன், வெங்காயம், ஒரு தக்காளி. நான் வந்து ஓரளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ஆயில் அண்ட் கீ ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ்டாக கட் பண்ணதை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா கோல்டனாக வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அதுக்கு அடுத்ததாக 3 பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணியிருக்கேன். தென் வந்து ஒரு டீஸ்பூன் போல் பெரிய டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியும் எவ்வளோ அளவுக்கு வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் இந்த பிரிஞ்சிக்கு. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது வெஜ்ஜஸ் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, உங்ககிட்ட காலிஃப்ளவர் இருந்தாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெஜ்ஜஸ்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. அப்புறம் ஒரு கைப்பிடி போல் ஃப்ரெஷ்ஷான புதினாவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தென் வந்து ஒரு டீஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் வேண்டாங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஸ்டேஜில் மீல் மேக்கர் ஆட் பண்ணியிருக்கேன். வேக வச்சு மீல் மேக்கர் வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். தென் வந்து ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன், சின்ன டீஸ்பூன் தான். தென் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. தென் சால்ட்டு நான் தேவைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கல்லுப்பு போட்டால் எனக்கு அளவு தெரியும், ஸோ அதனால் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிடுறேன். தென் ஒரு கிளான்ஸ் அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, அரிசி உடஞ்சிராத அளவுக்கு. தென் வந்து லாஸ்ட்டாக கொரியண்டர் போட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம இறக்கணும். 10 மினிட்ஸ் ஸ்டீமில் வச்சுட்டு அப்படின்னா அட்டகாசமான பிரிஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Happy cooking. Tata bye friends. Take care. Bye.